ஆண் நண்பர்களால பிரச்சனை ஏற்படக்கூடிய பெண்கள் இவங்க, இந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கக்கூடிய பெண்களுக்கு கண்டிப்பா ஆண் நண்பர்களால் பிரச்சனை ஏற்படும் அப்படின்னு சொல்ல முடியுமா மேம்?
டெஃபினட்டா ஆண்களோ பெண்களோ எல்லாருக்கும் ஒரே விதி தான்.
அதேதான். ஒரேதான்.
இங்க வந்து ஜோசியத்துக்கு ஜெண்டர்லாம் கிடையாது.
ம்.
எல்லா கிரகங்களும் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் செயல்படும். அதாவது இந்த காதல் அப்படிங்கிறது ஐந்தாம் இடம், ஃபிஃப்த் ஹவுஸ் தான் லவ், ரொமான்ஸ் எல்லாமே.
ம்.
அந்த எட்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துட்டாலே அது வந்து காதல்ல ஒரு தோல்வி அப்படிங்கிறத கொடுத்துரும். ஜாதகத்துலேயும் நம்மளுக்கு லவ்வுக்குன்னு ஒரு சில கிரகங்கள் வந்து நம்மளுக்கு ஃபேவர் பண்ணணும்.
ம்.
அப்பதான் அந்த லவ் கூட நல்ல புனிதமான காதலா இருக்கும்.
ம்.
இல்லைன்னா இது மாதிரி தான் இருக்கும்.
உங்ககிட்ட இந்த மாதிரி வந்து காதல்ல பிரச்சனை, காதல்ல தடை, இல்ல எனக்கு இந்த லவ்வை சேர்த்து வைங்க அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷன் போற மாதிரி ஒரு ஜோதிடர்கிட்ட வந்த அனுபவம்லாம் உண்டா மேம்?
அதான் வருவாங்க.
முந்தைய பதிவுகள்ல நீங்க வந்து ஃப்ரெண்ட்ஷிப் பத்தி பேசி முடிச்சிருந்தீங்க மேம். அதுல வந்து கேட்கணும்னு நினைச்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ வந்து நிறைய பேருக்கு ஃப்ரெண்ட்ஸ் யாரு, கொலீக்ஸ் யாரு அப்படின்றது தெரியல. உண்மை நீங்க சொன்னது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மையா ஒத்துக்கலாம். அதுலயும் ஒரு படி மேல போய் பார்த்தீங்க அப்படின்னா, சில பெண்கள் வந்துட்டு ஆண்களை வந்து தன்னுடைய நண்பர்களா வச்சிருப்பாங்க. ரொம்ப அந்த நண்பர்கள் கூட ஒரு பாண்டிங்ல இருப்பாங்க. ஆனா அவங்களால நிறைய பிரச்சனைகள் வர்றதை நம்ம பார்க்குறோம் மேம். அந்த மாதிரி ஆண் நண்பர்களால பிரச்சனை ஏற்படக்கூடிய பெண்கள் இவங்க, இந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கக்கூடிய பெண்களுக்கு கண்டிப்பா ஆண் நண்பர்களால் பிரச்சனை ஏற்படும் அப்படின்னு சொல்ல முடியுமா மேம்?
டெஃபினட்டா எல்லாமே சொல்லலாம்மா.
ம்.
ஜோதிடத்துல வந்து இதுக்கு தான் பதில் அதுக்கு தான் பதில்னு கிடையாது.
ஆ.
கூகுள் மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். நீங்க என்ன கேட்டாலும் இந்த பன்னெண்டு கட்டம் ஒம்பது கிரகம் தான், இதை வச்சு பதில் சொல்லலாம்.
ம். ம். ம்.
கண்டிப்பாக அதெல்லாம் கண்டுபிடிக்கலாம். அதாவது நம்மளுடைய நண்பர்கள், நான் இப்போ சொன்ன மாதிரி பதினோராம் பாவம் அப்படிங்கிறது தான் நண்பர்கள்.
ஓகே.
அந்த அதிபதி ஒருவேளை கெட்டு போயிருக்காரு, சனி செவ்வாயோடைய பார்வையில் இருக்காரு, இல்லை ராகு கேதுவுடைய ஏதோ ஒரு சம்பந்தம் அங்கே இருக்குது அப்படின்னாலே அதுலேயும் எட்டு பன்னெண்டு போன்ற பாவங்களுடைய தொடர்பு, இதெல்லாம் வந்து ஜோதிடம் தெரிஞ்சவங்களுக்கு இதெல்லாம் புரியும்.
ம். ம்.
நான் சொல்கிறது எல்லாமே என்னவோ நம்பராக சொல்லிட்டு இருக்காங்களேன்னு உங்களுக்கு தோணும்.
சொல்லிட்டு இருக்காங்க.
ஆனால் இதுதான் ஜோதிடம். ஸோ அந்த எட்டு பன்னெண்டு தொடர்புகள் இருக்கும் பொழுது அந்த நண்பர்களிடம் சில ரகசியங்கள் இருக்கும்.
ம்.
அவங்க கிட்ட ஒரு ஹிடன் அஜெண்டா இருக்கும்.
ம்.
இவங்க கிட்ட பழகிறதே ஏதோ ஒரு விஷயத்துக்காக தான் அவங்க பழகுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஈஸியாக அதில் கண்டுபிடிக்கலாம்.
ம். ம்.
ஸோ அண்ட் மோஸ்ட்லி பெண்களுக்கு வந்து இந்த நாலாம் பாவம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்கணும்.
ம்.
ஏன்னா பெண்கள் அப்படின்னு வந்தாலே உடனே அதனோட நம்ம கற்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறோம் இல்லையா? ஆண்களுக்கு அது சொல்கிறது இல்லை.
ம்.
ஆனால் பெண்கள்னு வரும்போது கற்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துடும். அப்போ அந்த நாலாம் இடம் அப்படிங்கிறது ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய ஒரு பாவம் அது.
ஸோ அது உள்ள நிறைய கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்குது. நம்ம இந்த பொது வழியில் அது பேச வேண்டாம். ஏன்னா நிறைய பேர் அவங்க சுய ஜாதகத்தை பார்த்து பண்ணுவாங்க, அது தப்பு.
கம்பேரிசன் பண்ணிப்பாங்க.
அந்த மாதிரி நம்ம சொல்லக்கூடாது.
ம். ஆமா. பொது பலன்கள் எதுவுமே வந்து சுய ஜாதகத்த பொறுத்து மாறதான் செய்யும் இல்லையா?
டெஃபினட்டாக எல்லாமே நான் தான் சொல்கிறேனே, சில சுப பார்வைகள் இருந்து அது வந்து நல்ல விஷயமா கூட அது வரலாம்.
ம். ம். ம்.
ஸோ நம்ம பொத்தாம் பொதுவாக ஒரு விஷயத்தை சொல்லிட்டு அதை வந்து எல்லாரும் சுய ஜாதகத்தில் பரிசோதனை பண்ணக்கூடாது, அது தப்பு.
அப்ளை பண்ணக்கூடாது. Okay ma'am. <laughs> Okay. இதே மாதிரி வந்து இப்ப வந்து ஆண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு பெண் தோழிகள் இருக்கிறதையும் நம்ம பார்க்கிறோம் மேம். அந்த மாதிரி தோழிகளால பிரச்சனைகள் வந்து பண ரீதியாகவும், மன ரீதியாகவும் ஏற்பட்டு நெறைய பேரு ப்ராப்ளம் ஃபேஸ் பண்றதையும் பார்க்கிறோம். அதுக்கு எந்த கிரக அமைப்பு காரணம் மேம்?
ஆண்களோ பெண்களோ எல்லாருக்கும் ஒரே விதி தான்.
அதேதான். ஒரே தான்.
இங்கே வந்து ஜோசியத்துக்கு ஜெண்டர்லாம் கிடையாது.
ம்.
எல்லா கிரகங்களும் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் செயல்படும். ஸோ நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான், அதே மாதிரி தான் ஆண்களுக்கும் அதே மாதிரி தான்.
ம். Okay ma'am. அடுத்தது வந்து காதல் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எல்லாருக்கும் கேட்டோனே ஆஹா! அப்படின்னு மல முகம் வந்து மலரக்கூடிய ஒரு வார்த்தையாக இருந்தா கூட, நெறைய பேருடைய வாழ்க்கையில வந்து அந்த காதல் அப்படின்றது வெற்றி கொடிய வந்து ஏற்றாமலே வந்துட்டு பாதியிலே போறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி வந்து பாதியிலே வந்து போகக்கூடிய காதல்கள் இவங்களுக்கு வந்து அமையும் அப்படின்னா, எந்த கிரக அமைப்பு சொல்வீங்க மேம்?
அதாவது இந்த காதல் அப்படிங்கிறது ஐந்தாம் இடம், ஃபிஃப்த் ஹவுஸ் தான் லவ், ரொமான்ஸ் எல்லாமே.
ம். ம்.
அந்த ஐந்தாம் அதிபதி போய் எட்டாம் பாவத்தோட ஒரு தொடர்பு. எட்டு தாம்மா எல்லாத்துக்குமே நம்மளுக்கு தடையை கொடுக்கறது எட்டு.
எட்டு தான்.
அதனால தானே நம்ம எட்டாம் நம்பரே வேண்டாங்கிறோம்.
ஓகே. ஆ. <laughs>
அப்போ எட்டு வந்து ரொம்ப உயர்ந்த நம்பர் தான், நான் அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அந்த நம்பர் வந்து ரொம்ப சிறப்பான நம்பர் ஆக்சுவலி.
ம். ம்.
எல்லா நம்பரும் நீங்கள் எழுதி பாருங்கள், எல்லாமே கீழ் நோக்கி போகும். ஆனால் எட்டு ஒன்று தான் மேல் நோக்கி போகும்.
ம்.
ஸோ அந்த நம்பர் வந்து ரொம்ப உயர்ந்த நம்பர் தான்.
ம்.
ஆனாலும் அந்த எட்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துட்டாலே அது வந்து காதலில் ஒரு தோல்வி அப்படிங்கிறத கொடுத்துரும். அது அந்த தசாபுக்தி உங்களுக்கு நடக்கணும், நடந்தால் தோல்வியில் முடியும்.
ம்.
அதாவது இந்த அஞ்சாம் பாவம் எட்டாம் பாவத்தோடு தொடர்பு கொண்டு ஒரு தசா புக்தி நடக்குது அப்படின்னா அதில் உங்களுக்கு தோல்வி வரும். சப்போஸ் அந்த மாதிரி ஒரு தசை உங்களுக்கு நடக்கலைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனாலும் ஜாதகத்தில் ஐந்தாம் அதிபதி எட்டோடு தொடர்பு வைத்திருந்தால் நிச்சயமாக காதல் தோல்வி தான்.
ம்.
காதல் காதலாகவே இருக்கும், குடும்பமாக மாறாது.
<laughs> காதல் காதலாவே முடிஞ்சிரும்.
ஆமாம், அது குடும்பமாக மாறணும் அப்படின்னா ரெண்டாம் பாவத்தோடு அது இணையணும்.
ம்.
ரெண்டு தான் குடும்பம்.
ம்.
அப்போ இந்த மாதிரி சில கனெக்ஷன்ஸ்லாம் இருக்குது.
ம். இன்னைக்கு இருக்கக்கூடிய பெற்றோர்கள் வந்து காதலுக்கு வந்து ஒரு கிரீன் ஃபிளாக் காட்டக்கூடியவங்களாக இருந்தாலும் கூட, அவங்க பயப்படுற ஒரு விஷயம் என்னன்னா, நெறைய பெரும்பாலான பெண்கள் வந்துட்டு தேர்ந்தெடுக்கக்கூடிய ஆண்கள் வந்து ஒரு டாக்ஸிக்கான பாய் ஃபிரெண்டா தேர்ந்தெடுக்கிறாங்க. அது தேர்ந்தெடுத்து அவன் டாக்ஸிக்ன்னு தெரிஞ்சதுக்கு பிறகும் கூட, அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் விட்டு வெளியில வர முடியாம அங்கேயே ஸ்டக் ஆகி நிக்கிறாங்க. அதுக்கு ஜாதக ரீதியாக என்னென்ன காரணங்கள் இருக்கு மேம்?
அதாவது இப்போ வந்து காதல் பண்ணுறதுங்கிறது ஏதோ ஒரு சாஸ்திரம்ங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
<laughs>
ஏன்னா பியர் ப்ரெஷருங்கிறாங்க. இப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருக்காங்க, கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்காங்க, நமக்கு இல்லையே அப்படிங்கிறது இப்போ ஒரு பெரிய அது ஒரு ஏதோ ஒரு டிசபிலிட்டி மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க.
ம். இருக்கு. ம்.
ஸோ அதனாலேயே என்ன பண்ணுறாங்க, அவசர அவசரமாக எது கிடைக்குதோ அதை பிக்கப் பண்ணிக்கலாங்கிற மாதிரி சினிமாவில் சொல்கிற டைலாக் மாதிரி தான். ஸோ அந்த மாதிரி ஒரு இதில் தான் போயிட்டுருக்கு இன்றைக்கி ட்ரெண்டு.
ம்.
அண்டு இது வந்து ஒரு மனசளவில் யாருமே வந்து ஆத்மார்த்தமான காதல் எங்கேயுமே நான் பார்க்கல எனக்கு தெரிஞ்சு.
ம். ம்.
ஏதோ லவ் பண்ணுறாங்க அவ்வளோதானே ஒழிய அதில் வந்து ஒரு உள்ளார்ந்த ஒரு பாண்டேஜ் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஏதோ இன்றைக்கி நாலு பேர்கிட்ட நான் ஃபேஷன்னாக காமிச்சிக்கணும், என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் எனக்கும் ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கா, எனக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருக்கான்னு காமிச்சிக்கணுங்கிறதுக்காக ஜஸ்ட் ஏதோ ஒரு இதில் பழகுறாங்க அவ்வளோதானே ஒழிய அவங்களுக்குள்ள ஒரு ரியல் லவ் அப்படிங்கிறது இன்றைக்கி காலகட்டத்தில் இல்லவே இல்லை.
ம்.
அண்ட் அந்த லவ் வந்து என்ன ஆகுதுன்னா அதுக்கும் மேலே வேறு விதமாக அது விதத்தில் அதை கொண்டு போயிடுறாங்க. அதை ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அசிங்கப்படுத்துகிறாங்க அதை.
ம்.
ஸோ அது வந்து சரியில்லை. ஸோ இது வந்து ஆக்சுவலி ஜாதகத்துலேயும் நம்மளுக்கு லவ்வுக்குன்னு ஒரு சில கிரகங்கள் வந்து நம்மளுக்கு ஃபேவர் பண்ணணும்.
ம். ம்.
அப்போ தான் அந்த லவ் கூட நல்ல புனிதமான காதலாக இருக்கும்.
ம்.
இல்லைன்னா இது மாதிரி தான் இருக்கும், ஒரு இன்ஃபேக்சுவேஷனுக்காக வர காதலாக தான் இருக்குமே ஒழிய அது ஒரு நிரந்தரமான காதலாக இருக்காது.
ம். ம்.
அந்த காதல் அப்படிங்கிறது ஒரு தெய்வீகமான புனிதமான காதல் அப்படின்னா அதுக்கு சில கிரக சேர்க்கைகள் அமைப்புகள் இருக்குது.
ம்.
எல்லாமே ஜாதகத்தில் இருக்குமா, ஒன்று கூட முடி கண்டுபிடிக்க முடியாதுங்கிறதே கிடையாது.
ம். கிடையாது. இப்ப வந்து எங்களுடைய ஜாதகத்துல வந்து இந்த மாதிரியான கிரக அமைப்பு இருக்கு. அப்ப தைரியமா நாங்க வந்து காதல் திருமணத்தை வந்து தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னா என்னென்ன கிரக சேர்க்கை சொல்வீங்க மேம்?
அதாவது காதல் திருமணத்துக்கு நான் வந்து இப்போ எந்த கிரகமாக வேணால் இருக்கலாம்.
ம்.
நீங்கள் இந்த கிரகம் இருந்தால் தான் காதல், அந்த கிரகம் இருந்தால் தான் காதல்னு கிடையாது.
ம்.
ஐந்தாம் அதிபதி அவர் யாராக வேணால் இருக்கலாம்.
ம்.
இப்போ நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருக்கீங்களோ அந்த லக்னத்துக்கு ஐந்து குடையவன் அவன் போய் நல்ல ஒரு கிரகத்தோடு சேர்க்கை பெற்று நல்ல பாவத்தோடு ஒரு தொடர்பு பெற்று அப்படி இருந்தால் அவங்களுக்கு காதல் சக்ஸஸ் ஆகும்.
ம். ம். ம்.
அஞ்சாம் பாவம் போய் ரெண்டு ஏழு பதினொன்றுங்கிற பாவங்களோட ஒரு தொடர்பு கனெக்ஷன் எங்கேயாவது அவருக்கு கிடைக்கணும்.
ம்.
அப்போ தான் அந்த காதல் திருமணமாகி திருமணம் என் குடும்பமாகி குடும்பத்திலேருந்து அவருக்கு ஒரு ஆசை நிறைவேறக்கூடிய ஒரு கட்டத்தை அவர் அடைவார் அப்படிங்கிறது.
ம்.
இது வந்து ஜோதிடத்தில் சில ரூல்ஸ் இருக்குது நம்மளுக்கு.
ம்.
இப்போ இந்த ஐந்தாம் பாவாதிபதி போய் எட்டு பன்னெண்டோட தொடர்பு வரும்போது அது ஃபெயிலியர், காதல் ஃபெயிலியர் ஆகிடும், அது குடும்பமாக மாறாது.
ம்.
ஸோ இதெல்லாம் இந்த கிரகங்களுடைய தொடர்புகள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.
ம். Okay ma'am. ஜாதக ரீதியாக என்ன மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கக்கூடிய பெண்கள் இல்ல ஆண்கள் வந்து தொடர்ந்து வந்து எனக்கு காதல் தோல்வி, அந்த தோல்வியிலேருந்து நான் வெளியில வர முடியலன்னு அழுதுகிட்டு சுத்தி இருக்கிறவங்களையும் சேர்த்து மன உளைச்சல் பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரியான அமைப்பு யாருக்கெல்லாம் இருக்கும் மேம்?
அதான் அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மனசு, மனசு வந்து ரொம்ப வீக்காக இருக்கும்.
ம்.
அந்த மூன்றாம் இடம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எண்ணம், எழுத்து, ஆற்றல், பேராற்றல், தைரியம், வீரியம், பராக்கிரமம் எல்லாமே அந்த மூன்றாம் இடம் தான்.
ம். ம். ம்.
அந்த பாவம் வந்து யாருக்கெல்லாம் கெட்டு போச்சோ அந்த ஜாதகமே வேஸ்ட், டோட்டல் வேஸ்ட்டுன்னு நாங்கள் சொல்லுவோம்.
ம். ம்.
மூன்றாம் பாவம்ங்கிறது ஒரு ஜாதகத்தில் ரொம்ப முக்கியமான பாவம்.
ம்.
அதனுடைய கிரக அமைப்பு, சேர்க்கை இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அது நல்லா இருந்ததுன்னா எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் அதுலேருந்து நீங்கள் வெளியில் ஈஸியாக வந்துடுவீங்க. அதே மாதிரி நான் முதல்ல சொன்ன மாதிரி லக்னாதிபதியும் ரொம்ப முக்கியம்.
ம். ம்.
உங்களுடைய லக்னாதிபதி வந்து ஸ்ட்ராங்காக இருந்துட்டாருன்னா எவ்வளோ பெரிய புயல் காற்று அடித்தாலும், உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய இடியே விழுந்தாலும் நீங்கள் ஈஸியாக அதுலேருந்து வெளியில் வந்துடுவீங்க. ஸோ உங்கள் லக்னா லார்டு அப்படிங்கிறவர் ரொம்ப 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 முக்கியம் ஒரு ஜாதகத்தில்.
ம். ம்.
அதே மாதிரி உங்களுடைய ஜென்ம நட்சத்திராதிபதினு ஒருத்தர் இருப்பார்.
ம்.
சப்போஸ் நீங்கள் வந்து சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா சித்திரைங்கிறது செவ்வாயுடைய நட்சத்திரம்.
ம்.
அப்போது உங்களுடைய செவ்வாய் உங்கள் ஜாதகத்தில் ஸ்ட்ராங்காக இருக்காரு அப்படின்னா உங்களுக்கு லைஃப் முழுக்க அவர் வந்து உங்களை வழி நடத்தி கொண்டு போவார். எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராது.
ம்.
வர வரும், வராமல் இருக்க, வந்தாலும் அதை வந்து உங்களால் ஈஸியாக அதுலேருந்து வெளியில் வர உங்களால் முடியும்.
Okay ma'am. இப்போ பெற்றோர்களை வந்து கன்வின்ஸ் பண்ணி இவங்க காதல் திருமணத்தை வந்து ஜெயிக்க வைக்க முடியும், இந்த ஒரு அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா எந்த அமைப்பை சொல்லுவீங்க மேம்?
அதுதான் எல்லாத்துக்குமே நான் சொல்கிற ஒரே ரூல், திரும்ப திரும்ப இதே தான்.
<laughs> ஒரே
சப்போஸ் இது வந்து எட்டோட தொடர்பு நான் திரும்ப ரிப்பீட்டடாக அதே சொல்கிற மாதிரி இருக்கும், உங்களுக்கு போரிங்காக இருக்கும். அந்த எட்டு வந்துட்டால் அது பெற்றோர் மூலமாக கூட நம்மளுக்கு எதிர்ப்புகள் அப்படிங்கிறது வரும்.
சக்சஸ் ஆயிடும். ஓ, எதிர்ப்புகள் வரும்.
அதான் எட்டு வந்துட்டா எதிர்ப்பு எந்த ரூபத்தில் வேணால் வரும். அந்த எட்டு வந்து ஏதோ ஒரு விதத்தில் அப்பா அம்மாவோட ஒரு சம்பந்தம் இருந்ததுன்னா அது அப்பா அம்மா மூலமாக எதிர்ப்பு வரும். சப்போஸ் அது வந்து உங்கள் மா அதாவது வரப்போகிற அந்த பையனோட அம்மா அப்பா மூலமாக வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஸோ இது எப்படி வேணால் வரும். அந்த தடைங்கிறது ஆனால் வந்துடும், அது எந்த ரூபத்தில் வேணால் வரும்.
ம். Okay ma'am.
சரியா? ம்.
ஸோ உங்கள்கிட்ட இந்த மாதிரி வந்து காதல்ல பிரச்சனை, காதல்ல தடை, இல்லை எனக்கு இந்த லவ்வை சேர்த்து வைங்க அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷன் போற மாதிரி ஒரு ஜோதிடர்கிட்ட வந்த அனுபவம்லாம் உண்டா மேம்?
அதான் வருவாங்க. நம்ம வந்து எப்போவுமே இந்த ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பார்க்கணும்.
ம்.
நம்ம வந்து சும்மா இப்போ அவங்க பணம் கொடுத்து நம்மள்ட்ட ஜோசியம் பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஃபேவரபுளாக தான் பேசணுங்கிறது அவசியம் கிடையாது.
ம். கண்டிப்பா இல்லை மேம்.
நான் வந்து ஒரு அம்மாவாக தான் நான் எப்போவுமே, இப்போ நீங்கள் வந்து என்கிட்ட கேட்குறீங்கன்னா என் பொண்ணாக தான் நான் உங்களை பார்ப்பேன்.
ம்.
நான் வந்து யாரோ ஒரு மூணாவது மனுஷி அப்படின்னு நான் அப்படிலாம் என்றைக்குமே ஜோசியம் பார்க்க மாட்டேன்.
ம்.
நியூட்ரலாக இருக்கணும் நம்ம.
ம்.
அது மாதிரி அவங்களுக்கு கவுன்சிலிங் பண்ணுவேன். ஆனால் கேட்குறதும் கேட்காததும் அவங்க இது, நம்ம அவங்க பின்னாடியே போயிட்டு இருக்க முடியாது இல்லையா?
ம்.
எவ்வளோ நல்ல விதமாக அதை சொல்ல முடியுமோ சொல்லுவோம்.
அந்த ஜாதகத்துல வந்து அவங்களுக்கு காதல் திருமணம், கல்யாணத்துக்கு பிறகு நல்ல வாழ்க்கை அமையும் அப்படின்ற மாதிரி இருந்தா ஓகேன்னு சொல்லிடுவீங்களா மேம்?
ஆனால் டெஃபினட்டாக சப்போஸ் அவங்களுக்கு காதல் திருமணம் தான் நல்லது அப்படின்னா பண்ணி வச்சுடுங்கம்பேன் நான்.
ம். ம்.
அதுதான் அவங்களுக்கு நல்லது, அப்படிதான் இருக்கு அவங்க அமைப்பு அப்படின்னா பண்ணி வச்சுடுங்க அப்படின்றவேன்.
ஓகே.
அது ப நிறைய இந்த காலத்து பேரண்ட்ஸ்லாம் என்ன சொல்றாங்கன்னா, லவ் பண்ணுன்னு நான் சொல்றேன் மேடம், பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு.
பண்ணுன்னு சொல்றாங்க. ம்.
அப்படியும் சில பேர் வந்து அழறாங்க.
ம்.
அப்படி இருக்கு காலம்.
Okay ma'am. ஏன்னா வந்து காதல் அப்படின்ற ஒரு டாபிக் வந்து எப்பவுமே பார்க்குறவங்களுக்கும் சரி, கேட்கிறவங்களுக்கும் சரி கேட்கிறவங்களுக்கும் சரி ரொம்ப இஷ்டமான ஒரு டாபிக். ஆனா அதுக்குள்ள வந்து ஜோதிட ரீதியாக வந்து இத்தன காரணங்கள் இருக்கு. இத்தன கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கு. இந்த சேர்க்கை நல்லது, இந்த சேர்க்கை கெட்டது. இந்த மாதிரியான வழிமுறைகள பின்பற்றுங்க அப்படின்னு ரொம்ப தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க மேம். கண்டிப்பா இத பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம். ரொம்ப நன்றி மேம்.
கண்டிப்பா. Thank you. நன்றி.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.